ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி போடலாமா? சப்பாத்தி நல்லா தட்டி தேய்ச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? சப்பாத்தி ஒரு இதில் ஒரு தோசை சட்டியில் சப்பாத்தி வச்சுருக்கேன். ஓகேவா? கடாயில் வந்து நம்ம குருமா வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு குருமா ஈஸியாக சிம்பிளாக செய்யலாம். ஓகேவா? வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே வாங்க. இல்லை நெய்ப்பா, நெய் வச்சு தான் சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. இப்போ சப்பாத்திக்கு நம்ம உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சரியாப்பா? சிம்பிளாக தான் நான் செய்வேன், ரொம்பலாம் இதாக செய்ய மாட்டேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கடை காயுது. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாமா? காயட்டும். காஞ்சோடனே கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து வெடிக்குது. கருவேப்பிலையும் மல்லித்தழை புதினா போட்டுக்கலாம். வந்து கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா மூணு போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போது வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு 2-3 வெங்காயம், பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதையும் நல்லா சவக்க வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்கு லைட்டாக கொஞ்சம் தூளுப்பு போட்டுக்கலாம். நல்லா செவங்க வதங்கட்டும். நல்லா கண்ணாடி பதத்தில் வதக்கணும்ப்பா. வெங்காயத்தை வதங்கட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். பார்ப்போமா? உருளைக்கிழங்க ஒரு 4 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை உரித்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வெங்காயத்தை வதக்கிடலாமா? வெங்காயம் வதங்கிட்டு இதை சிங்கிள் கேப்பில் இதையும் உரித்து வச்சுக்கலாம். சப்பாத்தி ஒரு இதில் போட்டு எடுத்துகிட்டே இருக்கிறேன். வெங்காயம் சவக்க வதங்கிருச்சு. தக்காளி 2-3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் வதக்கிக்கலாம். இதுக்கு வதங்கிறதுக்கு லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா வதங்கட்டும். உருளைக்கிழங்கு உரித்து வச்சுக்கலாம் இடையில. சரியா? தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? மசால் பொடி, கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். சரிங்களா? உருளைக்கிழங்கு பிச்சு வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டு கலந்து வச்சுருக்கேன்ப்பா. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா இதை ஒரு வதக்கு கிண்டி கிண்டிட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அளவாக ஊற்றிக்கலாங்கப்பா. சரிங்களா? இந்த பொடியிலே காரம் இருக்கும். அதனால் நான் காரம் வந்து ஒவ்வொருத்தவங்க வத்தல், பச்சை மிளகா அதெல்லாம் போடுவாங்க. நான் அதெல்லாம் போட மாட்டேன். ஏன்னா மசாலாலேயே கொஞ்சம் காரம் இருக்கும். அந்த காரமே எங்களுக்கு சரியாக போகும். ஓகேவா? தேவைன்னா அந்த ஒரு குட்டி ஒரு வத்தல் போட்டிருக்கேன். சரிங்களா? தாளிக்கப்பப்போ போடணும், நான் போடலை. சரிங்களா? அவ்வளோதான். இது நல்லா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம்தான் அப்படியே கதை பத்தன்னு முட்டை முட்டை முட்டையாக வரவும் கொதிக்கவும் இதுக்கு தேவையான நம்ம இது கொஞ்சம் 10 நிமிஷம் கழித்து என்ன பண்ணணும்னா கார்ன்ஃப்ளவர். சரிங்களா? கார்ன்ஃப்ளவர் இந்த பாருங்களேன், கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூனும் இல்லாட்டி 3 ஸ்பூன் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கிறணும். கார்ன்ஃப்ளவர் கலக்கி வச்சுருக்கேன்ப்பா. இதை ஊற்றினா கொஞ்சம் அப்படியே குழம்பு கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கும், அதுக்காக ஊற்றுவோம். ஒருத்தவங்க கடல மாவு ஊற்றுவாங்க, பொரியல் அரைச்சி போடுவாங்க. நாங்கள் வந்து இது கார்ன்ஃப்ளவர். சரிங்களா? கரைக்கி வச்சுருக்கேன். நல்லா கொதித்து வரவுமே அந்த கார்ன்ஃப்ளவர் கலக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் போட்டுக்கலாம். கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் தான்ப்பா. அப்படியே கெட்டியானோடனே நம்ம உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு அது ஒரு 5 நிமிஷம் தேவையான அளவு உப்பு போட்டு பாருங்க கார்ன்ஃப்ளவர் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்குதாப்பா? அந்த பாருங்கள் கார்ன்ஃப்ளவர் இதையும் ஊற்றிக்கிறலாம். இது நல்லா செம்மையாக இருக்கும்ப்பா. கொஞ்சம் நேரம் ஆனோடனே பாருங்கள் அப்படியே கெட்டியாயிரும் கார்ன்ஃப்ளவர். பார்த்தீங்களா? அவ்வளோதான், கெட்டியாகுதா? இப்போ உருளைக்கிழங்கு நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா? இதையும் நல்லா சப்பாத்திக்கு இப்படி கெட்டியாக வச்சாதான்ப்பா நல்லாயிருக்கும். அவ்வளோதான்ப்பா, உருளைக்கிழங்கு குருமா ரெடி. பார்க்க எப்படி இருக்குது பார்த்துட்டு அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்பாத்தி குருமா ரெடி. சப்பாத்தி ரெடியாக இருக்குது, குருமாவும் ரெடியாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. உப்பு தேவையான அளவு. தேவையான அளவு உப்புப்பா. நான் ஏற்கனவே போட்டிருக்கோம் தக்காளி வெங்காயம் வதக்குறப்ப. அவ்வளோதான்ப்பா, சப்பாத்தி குருமா ரெடிப்பா. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மிகவும் சிம்பிளாக, நான் தேவையில்லாமல் எதுவுமே போடலப்பா. சரிங்களா? இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு அக்கா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். 3 சப்பாத்தி வச்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. சரிங்களா? எடுத்து இந்த உருளைக்கிழங்கை சேர்த்து இப்படி வாயில் அப்படி வைக்கும், செம்மையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.